மற்ற வயசு எதுவும் கேட்காது.
ஆமாம், கேட்காது. ஒலி நீங்கள்லாம் வந்துடுவீங்க, உங்களையும் சேர்த்து போட்டு விட்ருவோம். ஆமாம், நாசி பழம் டிஸ்பிளே கோடாக போட்டிருக்காங்க. ஏன் மம்மி டாடி ஒன்றும் கடை திறக்காம இருக்காங்க? ஓணத்துக்கு
நானும் Dreamer Tamizha. நம்ம இப்போ எங்க இருக்கிறோம்னா கேரளா கோட்டயம் சந்தக்காவலைன்னு சொல்லுவாங்க. இங்க போய் ஏரியா நம்ம சுத்தி பார்க்கலாம். மனுஷன் வந்து பிறந்ததுல இருந்து இறந்து குழிக்குள்ள போற மாதிரி அம்மூட்டு ஜாமான நம்ம இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த chanthakavalai மார்க்கெட்டுக்குள்ள அவ்வளவு ஜாமான் வாங்க சுத்தி பார்க்கலாம். சுத்தி பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
இந்த புளிமூடி ஜங்ஷன் சொல்லுவாங்க. கேஎஸ்ஆர்டிசி நேராக அங்கே பார்த்தீங்கன்னா அது கேஎஸ்ஆர்டிசி. அப்படியே இங்கிட்டு வரணும். வந்தோம்னா இதுதான் புளிமூடி ஜங்ஷன். அங்கே தான் அந்த சேட்டு பள்ளி எல்லாம் இருக்குது. அதான் பள்ளி மசூதி காமிக்கிறோம் பாருங்க, அதுதான் பள்ளி. அப்படியே இங்கிட்டு வந்தோம்னா எல்லாம் பிளாட்ஃபார்ம் வியாபாரம். இன்னைக்கு சண்டே பயங்கரமான கூட்டமாக இருக்கும் இந்த road ஃபுல்லாகவே. மற்ற நாள்லாம் ஃப்ரீயாக இருக்கும், சண்டே மட்டும்தான் இது. அப்படியே இப்படி திரும்பிட்டோம்னா பீமா ஜுவல்லரி இருக்குது பாருங்க, அதுக்கு எதிர்த்த சந்துள்ள போகணும். இதெல்லாம் ரெகுலர் கடை. இந்த மாதிரி துணி இதெல்லாம் வந்து டெம்பரரி சண்டே. இதுதான் இந்த சந்தில். அப்படியே வந்துட்டோம்னா Market, போலிச்சந்தை ரோடும்பாங்க. chanthakavalai உள்ள என்ட்ரு ஆகிட்டோம். Kottayam Kerala மொபைல் பஜாரு இதெல்லாம். இன்னைக்கு சண்டேங்கனால ஹிந்திக்காரவங்க நிறையா வருவாங்க, வடக்கன்ஸ். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரவங்க இல்லை அந்தந்த ஊருக்காரவங்க தான் வியாபாரம் பார்த்த காலம் போய் இப்போ வடக்கன்ஸ் ஹிந்திக்காரவங்க தான் இப்போ வியாபாரம் பார்க்குறாங்க. அவங்க தான் முதலாளிஸ். அவங்கள்ட்ட வந்து நம்ம ஊருக்காரங்க எல்லாரும் வேலை பார்க்குறாங்க இப்போ. இந்த எல்லாமே அதான் சண்டே Market. இன்னைக்கு சண்டே மட்டும் தான் இங்கே ஃபுல்லாகவே கடை இருக்கும், மற்ற நாள்லாம் ஃப்ரீயாக இருக்கும். இது எல்லாமே மொபைல் பஜார். காலையில் கரெக்டாக ஒரு ஒம்பதரை பத்து மணி ஒவ்வொரு கடையாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. இங்கே நல்லா செகண்ட்ஸில் மொபைல் வாங்குறாருந்தா எங்கே வாங்கலாம்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு கடை இருக்குது, பக்காவாக தருவார். இந்த இருக்குது பாருங்க, சமீர் சமீர் மொபைல். அங்கே வந்தீங்கன்னா சூப்பராக குவாலிட்டியாக பக்காவாக பார்த்துருவாரு. ஏன்னா ஒரு நாலஞ்சு மொபைல் வாங்கியிருக்கிறேன். இந்த இந்த கடையில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. தென் வியாபாரம் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே, நம்ம என்ட்ரி ஆக போகிறோம். சந்தக்காவாலா ஆனா chanthakavalai அப்படி சொல்லுவாங்க. காய்கறி Market உள்ள அதுக்குள்ளேயும் பஜாருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா துணிக்கடை, அவ்வளோ துணிக்கடை இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கடை. அந்த பஜாருக்குள்ளேயே துணிக்கடை இருக்குது, அது சந்தைக்குள்ளே போனால் மீன் விற்கிற வலை, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இங்கே வந்தீங்க வாங்கிக்கலாம். ஜீரகம், மிளகு, டீ கடையெல்லாம் இருக்குது, ஜூஸ் கடை. ஓகே, chanthakavalai என்ட்ரி ஆகிட்டோம். காய்கறி சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அங்கிட்டலாம் போனால் பீஃபு, மீன் Market, இப்படி அந்த காய்கறி. வந்துட்டோம் மார்க்கெட்டுக்குள்ளே. road இறங்குது தமிழ்நாட்டிலேருந்து வெங்காயம் மார்க்கெட்டுக்குள்ளே. ஓ, டைலர் சண்டே தைக்கிறாரு. ஓகே, கடையெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். துணிக்கடை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சந்துக்குள்ளே ஒவ்வொன்றும் இருக்குது. இதுக்குள்ளே போனால் பழைய Market மாதிரி இதுக்குள்ளே எல்லாமே இருக்குது, வாங்கிக்கலாம். இதுக்குள்ளே கடை ஒன்றும் ஓப்பன் ஆகலை. பாருங்க, டிஸ்பிளேலாம் பயங்கரமாக போட்டுக்கிறாங்க. லாட்ரி கடை இங்கே ஒரு ரெண்டு மூணு லாட்ரி கடை இருக்குது. உள்ள கல்லு கடை இருக்குது வேற.
അത് ഞങ്ങളുടെയൊക്കെ എടുപ്പിച്ചിട്ടില്ലേ? അങ്ങനെ പോവാ. ചില ആൾക്കാർക്ക് തോന്നുന്നു കുന്നമ്പള്ളൊക്കെ
நம்ம பிரின்ஸு அங்கே பாருங்க, பீஃப் கடை. ஏற்ற மாதிரி சந்தில் பீஃப் கடை, பீஃபு. இன்னைக்கு ஓனம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல. ஆப்பிள் கடை, பச்சைக்கறி. அதாவது அங்கிட்டு நம்ம எக்ஸிட் பஸ்ஸு போகுது பார்த்தீங்களா, அங்கிட்டு எக்ஸிட் ஆகிட்டோம்னா ஒய்எம்சி ரோடுக்கு போயிடலாம். அப்படியே அங்கிட்டும் கேஎஸ்ஆர்டிசி போயிடலாம். சந்துக்குள்ள அந்த பீஃப் கடை. இதுக்குள்ளே போய் அப்படியே சுற்றி வரலாம். ஃப்ரெஷ்ஷு காய்கறி Market. அப்படியே நம்ம அந்த காய்கறி கடைக்கு போவோம். சூப்பரான காய்கறி கடை, நல்லா ஃப்ரெஷ்ஷு காய்கறி கடை. நம்ம துளசி சட்டா கடையில் கிடைக்கும் ஃப்ரெஷ்ஷு காய்கறி.
ம் இல்ல யூடியூப்ல இடம் இல்ல. Kottayam chanthakavalai road market, இங்கே ஒரு கடை. எல்லாம் ஏகப்பட்ட ஏ டு ஜெட். இந்த சந்தைக்குள்ளே வந்துட்டோம்னா சந்தைக்காவலைக்குள்ளே ஏ டு ஜெட் எல்லா சாதனமும் வாங்கிக்கலாம். இங்கே துணிக்கடைகள்லாம் திறந்துட்டாங்க. ஆட்டோ ஸ்டாண்டு இது. இது நம்ம டேவிட் சேட்டா கடை, டேவிட் பில்லா பராக்கோ. ஓகே, ஏய் டிஸ்பிளே மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பஜாருக்கு நடக்க போகும்போது எல்லாரும் கேரிவா கேரிவா கேரிவான்னு கூப்பிடுவாங்க. நல்லா இருக்கும் இது. ஒரே கேரிவா கேரிவா கூப்பிடுவாங்க. ஹைலைட்டு தான் மார்க்கெட்டுக்குள்ளே, நல்லா இருக்கும்.
ஹலோ ஹாய் சும்மா கேரி வரதே Maharaja Texas M L road Kottayam chanthakavalai. வரத்தே வரத்தே கேரிக்க கேரிக்கோ மகாராஜா ஹோட்டல்.